ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். விஜய் வந்து தன்னுடைய அம்மாவை வீட்டில் ஒளிச்சு வச்சிருக்கதை எல்லாருமே கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா விஜய் அவங்க அம்மாவை வீட்டை விட்டு துரத்தும் போது அப்போ விஜய் வந்து சொல்கிறாங்க, நான் கர்ப்பமாக இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சாங்க. அப்போ விஜய்கிட்ட வந்து அவங்க அம்மா தனியாக அழைச்சிட்டு போய் கேட்குறாங்க, என்ன விஜய் உண்மையிலேயே நீ கர்ப்பமாக இருக்கிறீ அப்படிங்கும்போது நான் பொய் சொன்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விஜய் அவங்க அம்மாவே கையங்குளமாக பிடிச்சதுமே வள்ளி பார்த்தோம்னா அவங்கள வீட்டை விட்டு அனுப்பி விட்டுருந்தாங்க. அப்போ அந்த நேரத்தில் வந்து விஜய் வந்து கீழே விழுந்துடவும் அப்போ செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறாங்க, விஜய் வந்து கர்ப்பமாக இருக்கிறா அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, இல்லை இவ பொய் சொல்கிறா, பொய் சொல்லி நாடகம் ஆடுறா அப்படிங்கவும் அப்போ ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க கொஞ்சம் அமைதியாக இருங்க, நீ ரூமுக்குள்ளே போமா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னப்பா இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவ பொய் சொல்லி நாடகம் ஆடிட்டு இருக்கிறா, நான் சொல்றது நீங்க கேட்க மாட்டீங்களா அப்படிங்கவும், இங்க பாருடா கொஞ்சம் அமைதியா இரு, அவ பொய் சொல்லலாம், ஆனா வெள்ளை கோட்டு போட்டவங்க செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க எதுக்காக பொய் சொல்ல போறாங்க, இது எல்லாமே வந்து தற்செயலா நடந்தது தானே, அப்படி இருக்கும்போது அவங்க பொய் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே எல்லாருமே குழப்பத்தோடு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா விஜய் வந்து அவங்க ரூமுக்குள்ள வரவும் அப்போ அவங்க அம்மா வந்து கதவை அடைக்கிறாங்க. கதவை அடைச்சிட்டு விஜிட்ட கேட்குறாங்க, விஜய் உண்மையிலேயே நீ கர்ப்பமா இருக்கிறீ அப்படிங்கும்போது, நீ வேறம்மா, நான் கர்ப்பமும் கிடையாது ஒன்றும் கிடையாது, எங்களுக்குள்ள எதுவுமே நடக்கல, அப்படி இருக்கும்போது நான் எப்படி கர்ப்பமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லவும் அப்போ அவர் சொன்னாரா செக் பண்ணி பார்த்துட்டு அப்படிங்கும்போது, நீ எப்போ அந்த வீட்டுக்குள்ள வந்தியோ அப்பமே வந்து எப்படினாலும் சரிதான் உன்னை கண்டுபிடிச்சிருவாங்கன்னு எனக்கு தெரியும், அப்படி கண்டுபிடிக்கும் போது இந்த மாதிரிக்கு வந்து ஒரு நாடகத்தை போட்டு தான் நம்ம தப்பிக்கணும்னு சொல்லி நான் முடிவு எடுத்துட்டேன். ஏன்னா நீ இந்த வீட்டில் இருக்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக அந்த வீட்டை விட்டே துரத்தி விடுவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது இப்படி நான் கர்ப்பமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஆயுதத்தை தான் நம்ம பயன்படுத்தணும்னு சொல்லி தான் நான் ஏற்கனவே அவர்கிட்ட நான் சொல்லி வச்சுட்டேன், அதனால தான் அவர் இந்த மாதிரிக்கு சொன்னார் அப்படிங்கவும் இது கிட்டதுமே விஜயோட அம்மா சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. விஜய் நான் உன்னை என்னமோ நினைச்சேன், ஆனா நீ வந்து மகா புத்திசாலியா இருக்கிற அப்படின்னு சொல்லவும், ஆமா இந்த குடும்பத்தை எப்ப பழி வாங்கணும்னு சொல்லி நான் நினைச்சேனோ அதனால எந்த எல்லைக்கும் போக தயாரா தான் நான் இருக்கிறேன், இந்த மாறனும் வீராவும் சும்மா இருக்க மாட்டாங்க, அதனால இந்த மாறனும் வீராவும் எந்த எல்லைக்குனாலும் போவாங்க என்னை கண்டுபிடிக்கிறதுக்காக, அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரிலாம் நான் திட்டத்தை போட்டு வச்சேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே விஜயோட அம்மா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதுக்கு மேல நீ பயந்துகிட்டுலாம் அந்த வீட்டுல இருக்கவே வேண்டாம், அந்த வீட்டுல நீ தாராளமா இருக்கலாமா அப்படின்னு சொல்லவும் உடனே விஜயோட அம்மா சொல்றாங்க, விஜய் நீ சரியான கேடிதான் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறனே வீராவி தான் காட்டுறாங்க. அப்போ பிருந்தா அழுதுகிட்டு இருக்கும்போது அவங்க வந்து அவங்க பிருந்தா ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு பிருந்தா, உண்மையிலேயே அவ கர்ப்பமெல்லாம் இருக்க மாட்டா, அவ போய் சொல்லி நாடகம் ஆடிட்டு இருக்கிறா அப்படின்னு மாறன் சொல்லவும் அப்போ பிருந்தா சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவ சரிதான், அவ பொய் சொல்றதா இருக்கலாம், ஆனா அவளை செக் பண்ணி பார்த்தவங்க எதுக்காக பொய் சொல்லணும், அவர் உண்மையை தானே சொல்லிட்டு போவார் அப்படிங்கவும் அதுதான் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டுக்கு அப்படின்னு மாறன் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கண்மணியை தான் காட்டுறாங்க. கண்மணியை வந்து வீரா தனியாக அழைச்சிட்டு போறாங்க. எங்க பாரு கண்மணி, உண்மையிலேயே விஜய் வந்து கர்ப்பமா இருக்காளா இல்லையான்னு சொல்லிட்டு நீ தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லவும் அது என்கிட்ட விட்டுரு நான் கண்டுபிடிச்சு சொல்றேன் அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா விஜயை தான் காட்டுறாங்க. அப்போ கண்மணி வந்து விஜய்கிட்ட வந்து பேசுறதுக்காக போறாங்க.
என்ன விஜய், உங்களுக்குள்ள தான் எதுவுமே நடக்கலைல, நீங்கள் தனியாக தானே இருந்தீங்க, அப்படி இருக்கும்போது நீ எப்படி கர்ப்பமான, நீ உண்மையே சொல்லு, நீ வந்து கர்ப்பமாக இல்லைல, எப்படியாவது வந்து இந்த குடும்பத்தில் இருக்கணும், இந்த குடும்பத்தில இருந்து உங்கள் அம்மாவை காப்பாற்றணும்னு சொல்லி தானே நீ இந்த மாதிரிக்கு நாடகம் போட்டுட்டு இருக்கிற அப்படிங்கவும் உடனே விஜய் சொல்கிறாங்க, என்னக்கா அப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, நான் உண்மையிலே நான் கர்ப்பமாக தான் இருக்கிறேன், எந்த பொண்ணாவது இந்த விஷயத்துல பொய் சொல்வாளா என்ன, அப்படியே இருந்தாலும் நான் வந்து கர்ப்பமாக இருக்கிறேன்னு எப்படி பொய் சொல்ல முடியும், இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல என் வயிறு பெருசாயிராதா என்ன அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே கண்மணி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உண்மையிலேயே வந்து இவ சொல்றது உண்மையா பொய்யான்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி குழப்பத்தோட இருக்கிறாங்க. அப்போ விஜய் நீ உண்மையிலே கர்ப்பமா இருக்கிறே அப்படிங்கும்போது ஆமாக்கா அப்படிங்கிறாங்க. சரிதான் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி போகவும் அப்போ வந்து விஜய் கிட்ட வந்து அவங்க அம்மா கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன விஜய் கண்மணி வந்து நம்மளுடைய ஆளு தானே, அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக அவகிட்ட போய் சொன்ன அப்படிங்கவும், அம்மா அதுக்காக இவளை முழுசாலாம் நம்பிட முடியாது, என்ன இருந்தாலும் சரிதான், அக்கா தங்கச்சிங்களே இவ விட்டு கொடுக்க மாட்டா, அதனாலதான் நான் இந்த மாதிரிக்கு பொய் சொன்னேன், இவளுக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா நம்மளை அடிச்சு பத்தி விட்டுட்டு ஏன் இடத்துக்கு அவ தங்கச்சியை வந்து கார்த்தியோட சேர்ந்து வாழ வைக்கிறதுக்கு தான் இவ பாப்பா, இவளுக்கு வந்து இந்த குடும்பத்தை பழி வாங்கினமே தவிர இவ தங்கச்சி மேல இவ பாசமா தான் இருக்கிறா, அதனால இவளை முழுசாலாம் நம்பிட முடியாதுமா அப்படிங்கவும், ஆமா விஜய் நீ சொல்றது கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா கண்மணி வந்து வீரா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் விசாரிச்சு பார்த்ததுல அவ வந்து உண்மையிலே கர்ப்பமா இருக்கிறத தான் சொல்றா அப்படிங்கவும் அப்ப வீரா சொல்றாங்க, இல்ல கண்டிப்பா வந்து அவ பொய் சொல்றா, இந்த மாதிரிக்கெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது, கார்த்தி இந்த மாதிரிக்கெல்லாம் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, வீரா நீயாவது என்னை முழுசா நம்பினியே, எனக்கு அதுவே போதும் அப்படிங்கிறாங்க. ஆனா பிருந்தா தான் என்னை நம்ப மாட்டேங்கிறா, அவ என்னை திட்டிக்கிட்டே சந்தேகப்பட்டுட்டே இருக்கிறா அப்படிங்கவும் அப்ப வீரா சொல்றாங்க, சரி பிருந்தாவோட நிலைமையும் நம்ம நினைக்கணும்ல, என்ன இருந்தாலும் சரிதான், அவ வந்து உன்னை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டா, அவ வந்து உன் மேல அந்த அளவுக்கு வந்து அதாவது உன்னை விரும்புதா, அதனாலதான் இந்த மாதிரிக்கு இருக்கிறா அப்படின்னு சொல்லவும் அப்ப வந்து கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த விஜயால இந்த என்னுடைய வாழ்க்கையே நாசமா போச்சுது, இவ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டே என்னை உயிரை வாங்கினா, இப்ப என்னன்னா கன்சீவா இருக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன உயிரை வாங்கிட்டு இருக்கிறா, ஆனா கண்டிப்பா அவ கன்சீவாவே இருக்க மாட்டா, அவ ஏதோ நாடகம் போட்டுதான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்றாங்க. சரி கூடிய சீக்கிரத்துல நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாறனும் வீராவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
விஜய் வந்து பொய் சொல்லி நாடகம் ஆடிட்டு இருக்கத மாறனும் வீராவும் சேர்ந்து அவங்க கண்டுபிடிச்சிருவாங்களா? அடுத்ததான் விஜய் என்ன பண்ண போறாங்க? கார்த்தி மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு பிருந்தா வந்து அவங்க வந்து உணர்வாங்களா? அதாவது கார்த்தி இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா வந்து நம்புவாங்களா? அடுத்ததான் அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.